G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யூடியூப்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்களை பத்தி தான் இப்ப நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். யூடியூப் ஓபன் பண்ணாலே இந்த விஷயங்கள் தான்ப்பா இப்போ வந்து ட்ரெண்டிங்கா இருக்கு, வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் சுசித்ராவோட latest interview. அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா அவங்க நிறைய செலிபிரிட்டிஸை பத்தி ஓப்பன் அப்பா பேசியிருந்தாங்க. அதாவது அவருடைய முன்னாள் கணவர் ஒரு ஓரின சேர்க்கையாளரும் அவருக்கும் நடிகர் தனுஷுக்கும் தொடர்பு இருக்கணும். அண்ட் சுச்சி லீக்ஸ்ல வெளிவந்த போட்டோஸ், அதாவது அனிருத், ஆண்ட்ரியா, த்ரிஷா, dhanush இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சில ஆபாசமான புகைப்படங்கள் எல்லாமே அப்போ வந்து இணையதளத்துல வெளியிட்டு ரொம்ப பரபரப்பா ஆச்சு. அண்ட் ரொம்ப அந்த போட்டோஸ்லாம் வைரலாகவும் ஷேர் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் அந்த சுச்சி லீக்ஸை தொடர்ந்து இப்போ திரும்பி பாடகி suchitra வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவையும் தனுஷை பத்தி கூட அவங்க பேசியிருந்தாங்க. Aishwarya is a bad mom, Dhanush is a better father, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நடிகர் தனுஷை பத்தி கிசுகிசுக்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ நடிகர் dhanush பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி, அவர் ஒரு பர்ஃபெக்ட் என்டர்டைனர். அண்ட் சினிமால மட்டும் இல்லாம அதுல அவர் திரைத்துறையில வந்துட்டு நடிக்கிறாரு, பாடலாசிரியர், இப்போ இயக்க செய் இயக்குறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் யூடியூப்லயும் அவருடைய கிசுகிசுக்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆல்மோஸ்ட் இப்பதான் dhanush அண்ட் ஐஸ்வர்யாவோட அந்த விவாகரத்து விஷயங்கள் எல்லாம் அமைதியாச்சு. அண்ட் இப்போ சடனா பாத்தீங்கன்னா அடுத்த கான்ட்ரவர்சிக்கு dhanush ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்துட்டு மக்கள் எல்லாம் ஃபீல் பண்றாங்க. அண்ட் ஆல்ரெடி dhanush பாத்தீங்கன்னா அவர் கூட சேர்ந்த ஆக்ட் பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு டைவர்ஸ் ஆயிடும். அப்படி இல்லையா அவரோட பாடல்களை பாடுற பாடகி அவர்களுக்கும் டைவர்ஸ் ஆகுது. ஸோ அவர் படங்களை இயக்குற இயக்குனர்களுக்கும் டைவர்ஸ் ஆகுது. ஸோ பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மயக்கம் என்ன படத்துல அந்த பிறை தேடும் இரவிலே உயிரே அந்த பாட்டை பாடினவங்க saindhavi, அவங்களுக்கும் gv prakash அவருக்கும் டைவர்ஸ் ஆக போகுது. அண்ட் அந்த படத்தை இயக்குனது செல்வராகவன் சார். ஸோ அவருக்குமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ அந்த லிஸ்ட்ல இப்போ தனுஷும் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவர் கூட நடிக்கிற ஹீரோயின்ஸுங்களுக்கு தான் டைவர்ஸ் ஆகுதுன்னு பார்த்தா அவர் பாடலை பாடுற ஹீரோயின்ஸும் சரி அவர் படத்தை இயக்குற இயக்குனர்களுக்குமே ஆகுதே அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பக்கெட் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி அவர் கூட நடிச்ச ஹீரோயின்ஸ்ல அமலா பால் டைவர்ஸ் ஆயிட்டாங்க. அண்ட் இப்போ இன்னொரு செகண்ட் மேரேஜ் பண்ணி அவங்க ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ she is going to become a mom. And அடுத்து வந்துட்டு ஆல்ரெடி ஸ்ருதி ஹாசன் அவங்கள பத்தி நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ நான் அவங்களோட லிவிங் டுகெதர் கூட பிரேக்கப் ஆகிறது காரணம் லோகேஷோட அந்த ஆல்பம் சாங் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே மூணு படத்துல தனுஷும் ஸ்ருதி ஹாசனும் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரியான தகவல் வந்து அப்பவே பரவுச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் dhanush வந்து பாத்தீங்கன்னா த்ரிஷாவோடையும் இணைச்சு பேசப்பட்டவர் தான். அண்ட் திருச்சிற்றம்பலம் படம் வரும்போதும் அந்த ஹீரோயினோடையும் வந்து தேட்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் பையனை விட்டுட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு அவர் வந்து தேட்டர்ல இருந்து வெளியில வருவாரு. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே dhanush ஐ பத்தின விஷயங்கள் வந்துட்டு பரபரப்பா பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. பட் இது வந்து ரொம்ப புதுசு, dhanush உக்கே புதுசா இருக்கும். ஏன்னா அவருக்கே இப்போ வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கா இருக்கு, என்னது karthik kumar கூட நான் இருந்தேனா அப்படின்ற மாதிரி. அண்ட் suchitra வந்து அவருடைய முன்னாள் கணவரை பத்தி இப்படி ஓப்பன் அப்பா பேச முடியுமா, அது ஒரு சோசியல் மீடியால இத்தனை லட்சம் பேர் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இணையதளத்துல இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு கூட வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் Suchi leaks வந்துட்டு ஆல்மோஸ்ட் அந்த போட்டோஸ் எல்லாம் லீக் ஆகி ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் ஆக போகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ மறுபடியும் அதை பத்தி பேச காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்னோட மைண்ட் கொஞ்சம் ஸ்டேபிளா இல்லை, நான் கொஞ்சம் அன்கான்சியஸா இருந்தேன், ஸோ அதனால என்னால வந்து அந்த டைம்ல பேச முடியல, நான் இப்போ அதை கொண்டு வந்து பேசுறேன். என்னோட முன்னாள் கணவர் எஸ் அவர் அப்படிதான், அவர் dhanush ஓட ஒரு அறையில இருந்தாரு, ஆனா அந்த அறைக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இப்போ இதை பத்தின விஷயங்கள் தான் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. dhanush அப்படிப்பட்டவரா அப்படின்னு கேட்டா அவரோட ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க, சீச்சி இதெல்லாம் ஒரு ரூமர்ப்பா, இதெல்லாம் அவங்க வந்துட்டு வீடியோவை வைரல் ஆக்குறதுக்காக சொல்றாங்க, dhanushலாம் அப்படி கிடையாது அப்படின்னு அவரோட ஃபேன் சொல்றாங்க. அண்ட் அவரோட ஹேட்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மேபி இருக்கலாம், dhanush இப்படி பண்ணலாம், போலாம், வரலாம், இந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஹீரோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஹேட்டர்ஸும் இருப்பாங்க, ரசிகர்களும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து கருத்துக்கள் வரதா செய்யும். அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து suchitra பேசினது வந்து பயில்வான் ரங்கநாதன் அவர்களை பத்தி தான். அண்ட் பயில்வான் ரங்கநாதன் வந்து அவருடைய வேலை அதை அவர் செய்யறாரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சப்போர்ட்டும் பண்றாங்க. பட் நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு அகேன்ஸ்டாவும் பேசுறாங்க. அண்ட் அவருக்குமே பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்புல இருந்தும் கருத்துக்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. அண்ட் அடுத்து வந்து அவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா பேசினது வந்து நடிகை த்ரிஷாவை பத்தி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா suchitra பேசியிருந்தாங்க. நடிகை த்ரிஷா த்ரிஷாவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து dhanush மாதிரி தான். அவங்கள பத்தியும் அடிக்கடி இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா மெசேஜஸோ இல்ல அவங்களோட போட்டோஸோ இல்ல ஏதாவது அவங்கள பத்தின விஷயங்கள் வந்துட்டு வந்துட்டே தான் இருக்கும். அண்ட் இப்போ ரீசெண்டா கூட அவங்களுடைய பர்த்டே வந்து முடிஞ்சுது. அண்ட் அந்த பர்த்டேல கூட அவங்களுடைய நிறைய போட்டோஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுல கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நடிகை த்ரிஷாக்குமே பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பிளஸ் ஆயிடுச்சு, இன்னும் அவங்களுக்கு திருமணம் ஆகல. அது ஒரு சைடு இருந்தாலும் அடுத்தடுத்து த்ரிஷாவையும் பிரபலமான நடிகரை ஒருத்தரை வச்சுதான் வந்து இன்னமும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் ஆஃப்டர் லியோ படத்துக்கு அப்புறமா இப்ப அதெல்லாம் த்ரிஷா கண்டுக்கிறாதாவே இல்லை. அவங்களுக்கு ஏன்னா அடுத்தடுத்து நிறைய படங்கள் இருக்கு, பெரிய பெரிய ஹீரோஸோட நடிக்கிறாங்க. ஸோ அதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பிஸியா இருக்கிறாங்க த்ரிஷா. பட் இந்த suchitra மேட்ரு வரும்போது அவங்களும் ஒரு ட்விட் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு மீம் ஒன்று ஷேர் பண்ணி, என்ன நடந்தாலும் எனக்கு என்ன, நம்ம சைலண்டா இருந்தாலும் இந்த உலகம் வந்து நம்மள அமைதியா இருக்க விட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி டேக் பண்ணி அந்த அவங்களோட கேப்ஷனை வந்து அதுல கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரிஷா வந்து ரொம்ப கிளியரா இருக்காங்க, யார் என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் என்னோட ஒர்க்ல ஃபோக்கஸ்டா இருப்பேன்னு அவங்க வந்து அவங்களோட ஒர்க்கை தான் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ட் அடுத்த நடிகை யாருன்னு பாத்தீங்கன்னா சமந்தா. சமந்தா கூட ஆல்மோஸ்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு யூடியூப்ல மாட்டிக்கிறாங்க. ஆனா அவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் அமைதியா நல்ல படங்கள்ல ஹீரோ அவங்களுடைய கணவரோட சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா நிறைய ஹிட் படங்கள் அவங்க நடிச்சுட்டே வந்தாலும் அவங்களுடைய உடல்நிலை சரியிதா சரியில்லாததுனால அவங்களுக்கு விவாகரத்து நடந்ததாகவும் சில தகவல்கள் வந்து கசிய ஆரம்பிச்சுது. அவங்களுடைய உடலை வந்து அவங்க சரி பண்ணிக்கிறதுக்காக இப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஜிம்லயே இருக்கிறாங்க. ஒர்க் அவுட், ஃபிட்னஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு சமந்தா வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆல்மோஸ்ட் ஃபிட்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாலும் நம்ம மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்றதுக்காக மேபி சமந்தா பண்ணலாம். பட் சமந்தாக்குமே பேக் டு பேக் வந்து நிறைய மூவிஸ் வந்துட்டு அவங்களுக்கும் வெயிட்டிங்ல தான் இருக்கு. அண்ட் ரீசெண்டா இப்போ அவங்களோட ஒரு ஸ்பால இருந்த ஒரு நியூட் போட்டோஸ்லாம் கூட ஷேர் பண்ணப்பட்டுச்சு இன்டர்நெட்ல. பட் அது உடனே டெலிட் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அதை பத்தி தெரிஞ்சுக்கும் போது வந்து அது சமந்தா இல்ல வேற யாரோ, சமந்தா சாகில்ல இருக்கிற ஒரு பெண்ணோட புகைப்படம் அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஸோ நடிகை சமந்தாவும் வந்துட்டு பேக் டு பேக் இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ்ல வந்துட்டு சிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்த நடிகர் நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நடிகரும் இசையமைப்பாளருமான gv prakash and பாடகி saindhavi பத்தி தான். அவங்களுக்குமே கல்யாணம் ஆகி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் எட்டு வருஷத்துக்கு அப்புறமா ஆறு மாசமா பிரிஞ்சிருந்தவங்க இப்போ அபிஷியலா வந்து விவாகரத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அது அவங்களோட பர்சனல் லைஃப், நம்ம அதுல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரும் கருத்து தெரிவிக்கிறதுக்கு உரிமையும் கிடையாது. ஸோ gv பிரகாஷும் வந்துட்டு லாஸ்டா ஒரு போஸ்ட்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்னோட பர்சனல் லைஃப்பை பத்தி யாரும் பேசாதீங்க, ஃபேன்ஸ் பீப்புள் எல்லாருக்குமே சேர்த்து சொல்றேன், இது எங்களோட பர்சனல் முடிவு, எங்களோட ப்ரைவேட் ஸ்பேஸ்க்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்க அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஜிவி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. பட் நம்ம நெட்டிசன்ஸ் எல்லாம் சும்மா இருப்பாங்களா? என்ன பிரச்சனை, எதனால ஜிவி saindhavi பிரியிறாங்க, நல்லா தானே இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை கூட இருக்கே, இப்போ சடனா விவாகரத்து வாங்க என்ன காரணம், இந்த மாதிரியான விஷயங்களையும் கேள்விகளையும் அடுத்தடுத்து கேட்க ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு விவாகரத்துன்னு வரும்போது அவங்களுக்குள்ள என்ன பர்சனல் ப்ராப்ளம் இருக்குன்னு நம்மளால வெளியில இருந்து சொல்ல முடியாது. பட் கேட்ட வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து அடுத்து gv prakash வந்து ஒரு பத்து படங்களை நடிச்சாலும் ஒரு சில படங்கள் ஓடிச்சு, ஒரு சில படங்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடல. எல்லா படங்கள்லயுமே வந்து ஹீரோயின்ஸோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அதுவும் பேச்சுலர் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்துட்டு அவர் ரொமான்ஸ் பண்ணியிருப்பாரு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சைந்தவிக்கு பிடிக்கல. அவங்க வந்துட்டு ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலில இருந்து வந்தாங்க, அவங்களுக்கு அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காதனால அப்பத்துல இருந்து கருத்து வேறுபாடு வந்து வர ஆரம்பிச்சு இப்போ வந்து அது விவாகரத்துல வந்து முடிஞ்சிருக்கு இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் இவர் இசையமைப்பாளர், இவர் சினிஃபீல்ட்ல இருக்கிறாருன்ட்டு saindhavi அவர்களுக்கு முன்னாடியே தெரியும். பட் அதையும் தாண்டி இப்போ ஒரு ஹீரோவா நடிக்கும் போது ஒரு ஒய்ஃபா வந்து எஸ் ஒரு பொசசிவ்னஸ் வரலாம். பட் அது வந்து விவாகரத்து அளவுக்கு போகிறதா அப்படின்றத அது வந்து அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு தெரியல. மேக்சிமம் செலிபிரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல நல்லா இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஈகோ கிளாஷ் வந்துருதுப்பா, அதனாலதான் இப்ப செலிபிரிட்டிஸ் எல்லாம் பிரிறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது.
இல்ல நார்மல் பீப்புளுக்குமே டைவர்ஸ் ஆகும். ஒரு செலிபிரிட்டிஸ்ன்னு வரும்போதோ அது ஒரு மீடியா பர்சன் வரும்போது அவங்க மேல ஒரு ஸ்பாட்லைட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம யாரையுமே சொல்ல முடியாது இவங்க தான் அதை செலிபிரிட்டிஸ் தான் டைவர்ஸ் பண்றாங்க, நார்மல் பீப்புளுக்கு அது இல்லை அப்படின்னா நம்ம யாரையுமே மென்ஷன் பண்ண முடியாது. அது அவங்களோட பர்சனல் லைஃப், நம்ம அதுக்கான ஸ்பேஸை கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய பிரபலங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோலையும் இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.